என் செல்ல குழந்தையே இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான சேதியினைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன் என் தங்க பிள்ளையே உனக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான் அவர்கள்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இடைஞ்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அங்கே உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களின் பார்வையானது எல்லாமே உன்னுடைய பக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது உன்னை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கக்கூடாது நீ முன்னேறிவிடக் கூடாது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு உதவிகளை செய்பவர்களும் கஷ்டத்தில் கடந்து தவிர்க்க வேண்டும் என்றும் எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் என் தங்க பிள்ளையே எதிரே இருந்து கொண்டு ஒருவர் மீது தீராத பகை கொண்ட எதிரியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக புரிந்து கொள்ள முடியும் என் தங்க பிள்ளையே நீ ஒன்னும் வேண்டும் உன்னும் வேண்டும் எதிரியை தேடி பிடிக்கவில்லை தேவையில்லாமல் அவர்கள்தான் உன்னிடத்தில் வம்புக்கு வந்தார்கள் உன்னை அவர்களே பெரிய எதிரியாகவும் சிதாரித்து கொண்டார்கள் என் குழந்தைக்கு ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களை கொடுக்கின்ற பழக்கம் என்பது இல்லை என் பிள்ளையே யாரையும் நீ தேவையில்லாமல் வேதனைப்படுத்தியது கிடையாது அதனால்தான் இவர்கள் எல்லாம் பார்த்து பார்த்து இந்த அம்மாவிடம் வந்து நீ முறையிட்டாய் அல்லவா என் தங்க பிள்ளையே அவர்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை எதற்கு என் குழந்தை நீ பாடாய்படுத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தபோதுதான் இந்த அம்மா ஒரு உண்மையை கண்டறிந்து கொண்டேன் என் தங்க பிள்ளையே நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம் அல்லது நம்ப முடியாமல் கூட போகலாம் ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை நீ இப்போது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாளை இந்த உண்மையை நீயாகவே தெரிந்து கொள்ளப் போகின்றாய் அப்போது இந்த அம்மா சொல்வது எல்லாம் உண்மைதான் இவையெல்லாம் தெரிந்து கொண்டு சமாதானமாக தான் சுதாரித்து கொள்ள போகிறாய் இன்று உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனவேதனை இருக்கத்தான் செய்யும் ஏனென்றால் அம்மா திடீரென்று ஒருவரை பற்றி தவறான செய்தியினை கேட்கும் போது உனக்கு அதிர்ச்சியாகிவிடக் கூடாது அதனால்தான் உன் அம்மா உன் இடத்தில் இதையெல்லாம் முன்கூட்டி தெரிவிக்க வேண்டும் தான் இப்போது வந்திருக்கின்றேன் இந்த அம்மா என்னாலும் என்னிடத்தில் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் உனக்கு சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன் இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்கப் போகிறது நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது என்றெல்லாம் என் பிள்ளை நீ சில நேரம் தவித்து நின்று கொண்டிருந்தாயல்லவா உன்னுடைய மன கஷ்டம் அதிகமாக இருக்கின்றது யாரிடத்திலாவது இதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தால் நினைத்தால் கூட யாரிடத்திலும் அதை சொல்ல முடியவில்லையே இதை கேட்பதற்கு கூட நமக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் இல்லையே என்று என் பிள்ளை நீ மன அல்லவா என் செல்லமே உன்னுடைய நம்பிக்கைக்கு பத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவரை பற்றிதான் நான் உன் அம்மா நான் இங்கு சொல்ல வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே இப்போது நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி இது மட்டும்தான் உண்மை என்பதை நீ கூடிய விரைவில் புரிந்து கொள்ளப் போகிறாய் இந்த அம்மா யாரை பற்றியும் பொய்யான ஒரு தகவலை இப்போது சொல்லிவிட மாட்டேன் உன்னுடைய குணம் என்ன நீ எப்படி நடந்து கொள்வாய் யாரிடத்தில் எப்படி பழகுவா எனக்கு தெரியும் அல்லவா அதனால் தான் உன்னிடத்தில் உன்னிடத்தில் எல்லோருமே உன்னை போல பழகுவது கிடையாது உன்னை போல நல்ல நல்ல எண்ணங்களும் குணங்களும் அவரிடத்திலே இல்லை என்பதை நீ எப்போதும் புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பது எனக்கு இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது இந்த அம்மா உன்னிடத்தில் எத்தனையோ முறை நான் சொல்லிவிட்டேன் ஆனாலும் ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்று அவரை எல்லாம் நீ முழுமையாக நம்பிவிடுகின்றாய் ஆனால் உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து கிடையாது நீயாகவே மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றாய் என் தங்கமே உன் எதிரியாக இருப்பவர்கள் உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய நம்பிக்கையும் எப்படி அறிந்து கொள்கிறார்கள் என்பதை ஒரு நாளனும் யோசித்தாயா யார் மூலமாக உன்னுடைய செயல்களை எல்லாம் உன்னுடைய எதிரிக்கு தெரிய வருகிறது என்பதை எல்லாம் நீ நினைத்துப் பார்த்தாயா அதில் நீ கொஞ்சம் கவனம் செலுத்தி செலுத்திருந்தால் மட்டும் நீ யாரிடத்தில் பழகிறாய் என்பதை உன்னால் கண்டுபிடித்திருக்க முடியும் உனக்கு எதிரியானவர் எப்போதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை எதிரி என்றால் உனக்கு எப்போதும் பிரச்சனை வருகிறதோ உனக்கு எப்போது சண்டைகள் வருகிறதோ அந்த நேரத்தில் சண்டையிட்டு கொண்டு அவர்களின் வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுவார்கள் ஆனால் இவர்களோ எந்த நேரமும் உன்னை பற்றி யோசித்து கொண்டே இருக்க காரணம் என்ன தெரியுமா அதனால் யாரோ ஒருவர் எந்த நேரமும் உன்னை பற்றியே செய்திகளை எல்லாம் அவர்களின் காதில் சொல்கிறார்கள் என்று நீ எப்போதும் புரிந்து கொள்ளப் போகின்றாய் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் எப்படி இருக்கிறாய் என்ன முன்னேற்றம் அடையப் போகிறாய் உன்னுடைய கஷ்டங்கள் என்ன உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை எல்லாம் கண்காணித்து நொடி அவரிடத்தில் சென்று கொண்டுதான் இருக்கின்றது ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது அந்த அளவிற்கு வெறுப்பு வந்திருக்கிறது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா என் அன்பு குழந்தையே சாதாரணமாக ஒரு எதிரி இருக்கிறார் என்றால் அந்த எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட வாய்ப்பு உள்ளது ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் உனக்குள் இருக்கலாம் அந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து விட்டது என்றால் அவர்கள் யாராவது வீட்டில் நல்ல காரியமோ கெட்ட காரியமும் விட்டது என்றால் அந்த சமயங்களில் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அதற்கு கூட வழி இல்லாதபடி இத்தனை பெரிய பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணம் என்ன தெரியுமா தம் வீட்டில் நல்ல காரியம் வந்தால் அவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதும் உன் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தால் நீ அவர்களை ஒதுக்கி வைப்பதும் நாளுக்கு நாளாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றதல்லவா இதற்கெல்லாம் காரணம் ஒரு பெண் தான் என்பதை நீ அறிவாயா என் அன்பு பிள்ளையே அந்த பெண் தன் அவர்களோடு சேர்ந்து உன்னை பற்றிய தகவல்களை எல்லாம் தவறுகளாக சிதாரித்து கூறி அவர்களுடைய மனதில் உன்னை பற்றிய மிக வெறுப்பாக்கி விட்டார்கள் அல்லவா இந்த வெறுப்பானது அவர்களின் பகைப்போடு பகையோடு சேர்ந்து உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற என்று உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை ஒருவர் அழகாக பேசுகிறார் என்பதற்காக உன்னுடைய எதிரியை பற்றி பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் அவரிடத்திலே நீ சொல்லிவிட்டாய் இது கெட்டு இதை கேட்டுக்கொண்ட அவர்களோ நீ உன்னுடைய எதிரியை பெற்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் விட்டுவிட்டு தவறான விஷயங்களை மட்டும் திருத்தி கூறி மேலும் மேலும் பகையை வளர்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா இவர்கள் அவர்கள் அளந்துவிட்ட கதையெல்லாம் கேட்பதற்கு ஆயிரம் காதுகள் இருந்தாலும் பத்தாது ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா உன்னுடைய எதிரியை பற்றி நாம் நல்ல விஷயமாகத்தான் சொல்லி இருக்கின்றோம் இனியாவது நம்மை பற்றிய தவறான எண்ணங்கள் அவரிடத்தில் இருக்காது நான் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாள் சரியாகிவிடும் என்று நினைத்திருக்கின்றாய் அல்லவா ஆனால் இப்போது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் அது ஒரு நாளும் சரியாகாது என்பது போல உனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டதல்லவா என் தங்க பிள்ளையே இந்த அம்மா அம்மா இதையெல்லாம் கண்டுபிடித்து விட்டேன் அல்லவா ஏனென்றால் ஒரு துரோகி உன்னோடு நல்ல விதமாக பேசிக்கொண்டு எத்தனை எத்தனை பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அந்த பெண் என்னுடைய கண்களுக்கு கூட சிக்காதபடி அவர்களுடைய வேலையை சரியாக செய்திருக்கிறார் நீயும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நண்பனாக நட்பாக இருப்பார்கள் என்று சாதாரணமாக எண்ணி விட்டாய் ஆரம்பத்தில் அவரிடத்தில் சாதாரணமாக பேசிய நீ அதன் பிறகு அவரிடத்திலே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாய் அல்லவா அவர்களுக்கும் உனக்கும் உண்மையாக இருப்பது போல உன்னை என்னை விட்டால் அவர்களுக்கு யாரும் இல்லை என்பது போல உன்னிடத்திலே இப்போது வரை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் நேரடியாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் நேரடியாக நீங்கள் இருவதும் சந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதில்லை அதனால் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதையும் இதுவரை உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என் பிள்ளையே அவர்களோ உன்னிடத்தில் எப்படி பேசினாலும் உன்னுடைய எதிரிகளிடம் அவர் நட்பு கொண்டிருந்தார் உன்னை பற்றி அப்படியே ஒரு விஷயம் விடாமல் எல்லாவற்றையும் அவர்கள் சொல்லிவிடுகிறார் அதனால்தான் அவர்களுக்கு என்ன லாபம் இருக்க போகிறது என்று நீ நினைக்கின்றாயல்லவா என் செல்ல குழந்தையே அவர்களுக்கு லாபம் இருக்கிறது அவருடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா நீ வாழக்கூடிய வாழ்க்கை முறையானது அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்கவில்லை உன்னுடைய குடும்பத்தில் ஒரு நாளும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது நீங்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் என்பதையும் அவள் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றாய் செல்ல குழந்தையே நேர்மையாக இருப்பதனால் இங்கு பிரச்சனைகள் வரத்தானே செய்கிறது அதையெல்லாம் அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும் என்று இருக்கின்றாய் அல்லவா உண்மைதான் என் அன்பு குழந்தையே இன்று உண்மையாக இருப்பவர்களை யாரும் சரியாக புரிந்து கொள்வதில்லை நீ நேர்மையாக இருந்து அவர்களுக்கு நல்லதுதான் செய்தாய் ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ ஏதோ அவர்களுக்கு தீமை செய்துவிட்டது போல எண்ணிக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இது போன்ற ஒரு செயலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது துணையாக ஒன்று விட்ட உறவினருடைய குழந்தை இவர்களுக்கெல்லாம் துணையாக இருக்கின்றது அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா உன்னை பற்றி எல்லா விஷயங்களும் எப்படி தெரிகிறதல்லவா இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற செயல்களையெல்லாம் செய்து கொண்டு உன்னிடத்தில் நல்லவள் போல பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என் அன்பு குழந்தையே இனியாவது இந்த பெண்ணைப் பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவர்களுடைய நடிப்பானது அத்தனை பக்குவமாக இருக்கின்றது என் குழந்தையே இந்த அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன் அது மட்டுமல்ல அவர்கள் யார் என்ற அடையாளத்தையும் உன்னிடத்தில் காட்டிவிட்டேன் இதன் பிறகாவது என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டுமல்லவா அது மட்டுமல்ல எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் வேதனை தரக்கூடிய நிறையிலுமாக இருந்தாலும் உன் மனதில் இருக்கின்ற குறிப்பாக உன்னுடைய எதிரி பற்றிய விஷயங்களை யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே என் குழந்தையே எதுவாக இருந்தாலும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்னிடத்தில் பகிர்ந்து கொள் உனக்கான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நல்ல முறையில் நடத்தி கொடுப்பேன் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்